பணம் இல்லாதவர்கள் மேலே வரக்கூடாதா என்று அப்பு கடை உரிமையாளர் நடுரோட்டில் மார்பில் அடித்துக்கொண்டு காவலாளியிடம் தன் குறைகளை கூறும் காட்சி வெளியாகியுள்ளது. இது அப்பு கடை பிரியாணி ரசிகர்களுக்கு ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியும் உள்ளது. இந்த காணொலியை கடைசி வரை மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
அந்த காரியத்தை கொண்டு பாத்தலாம். இதை பாருங்களேன், இப்போ நம்ம கிச்சன்ல வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒண்ணு ஒண்ணா ரெடி பண்ணிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆபீசர் முத கொண்டு என்ன பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்ப வந்து மயிறு கீரின்னு வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளவு வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்க பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்றோம், காலி பண்றான், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடு, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்க பாருங்க பிரியாணி, இதை பாருங்க. இப்ப எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்கள். யாருக்கும் வேலை கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்க வந்து எல்லாம் கரெக்டா தான் ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா
கையை வச்சு அவ்வளோ தேவையில்லாம
சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு.
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உன் ரோடு கிடையாது இது.
சார் ரோட்ல சார் 30 பேர் இருக்காங்க சார், 30 பேரு வாழ்வாதாரம் போகுது.
ரோடு உன் ரோடு கிடையாது. ரோடு உன் ரோடு கிடையாது.
என்ன பண்ணலாம் சார்?
அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு.
4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி என்ன சார், 4 வாட்டி பாத்துட்டேன், 4 வாட்டி பாத்துறேன் சார்.
நீ போய் பாரு தம்பி. தம்பி நீ சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ரெஸ்பான்ஸே இல்ல. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு நேரம் காலை உயர்ந்த மாதிரி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடை வாங்கி பாத்துருக்கிறேன், கடை வாங்கி பாத்துக்கிறேன். ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிர்ன்ற இப்ப வந்து மயிர்ன்ற 4 வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்
பேசுறாங்க அது மாதிரிலாம் தேவையில்லாம.
சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
30 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன். மயிர்ன்ற மயிரை வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? 364 பிரியாணி சாப்பிடுறானுங்க, ஒன்னும் பிரச்சனை நடக்கல.
நானே 4 வருஷம் பிரியாணி சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ஓரம் போ ஃபர்ஸ்ட், ஓரம் போ, எவ்வளவு ஓரம் போ, எவ்வளவு ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிரிக்கிறா.
எங்கப்பா போலீஸ்லாம் எங்கப்பா எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கோலக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க. பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? ஏய், பணம் இல்லாத வர முடியாதா? கஷ்டப்பண்ண 10,000 கூட 1 லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மாத்தினே வரேன். இந்தியால வந்து மூடுனா அந்த காரியத்தை கொண்டு பாத்தலாம். இவரு தான் ஃபுட் ஆபீசரு. அத பாருங்க, 4 நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாத்தணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது 4 நாளா இவரு இல்ல. இருக்காருல, இவரு இல்ல.
இப்போ மயிறு வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களேன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது, ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. 4 நாளா இவரை பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம். அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் வர முடியாது, ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு. இதுல எவ்வளவு உழைப்பு, அசால்ட்டா வந்து மூடுறீங்க. 4 நாளா கலெக்டர் ஆபீஸ் போய் பார்த்திருந்தேன். ஒரு நாள் அவர் பார்க்க முடியல.
இருக்குல்ல, அதை அப்லோட்.
இருக்கு. ஓகே.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட ஒரு 4-5 வாட்டி வந்துட்டேன்.